எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய், காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு தத்துவமே. அவனில் தான் நீ உன்னியவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். நம்ம அம்மாவோட உருவத்தை நினச்சிக்குவோம். ஸோ அம்மா அவங்க வந்து நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், மனவளம், வாழ்க்கை வளங்கள், பொருளாதாரம் பெற்று சிறப்பாக வர அம்மாவுக்காக ப்ரே பண்ணுவோம். நம்ம அப்பாவோட உருவத்தை நினச்சிக்குவோம். அப்பா வந்து நல்ல உடல்நலம், வாழ்க்கை வளம், ஆரோக்கியம், பொருளாதாரம் பெற்று சிறப்பான முறையில் வாழ அப்பாவுக்காக ப்ரே பண்ணுவோம். நம்முடைய ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தவங்களும் நினச்சிக்குவோம். அவங்க அனைவரும் வந்து வாழ்க்கையில் நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், மனவளம், வாழ்க்கை வளங்கள், பொருளாதாரம் பெற்று சிறப்பாக வாழ ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் நம்ம ப்ரே பண்ணுவோம்.
நம்முடைய நண்பர்களை ஒவ்வொருத்தவங்களா நினச்சிக்குவோம். நம்முடைய நண்பர்கள் அனைவரும் நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், கல்வி, பொருளாதாரம் பெற்று சிறப்பாக வாழ நமக்கும் அவங்களுக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்க நம்ம நண்பர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ப்ரே பண்ணுவோம். நம்முடைய சகோதர சகோதரிகளை ஒவ்வொருத்தவங்களா நினச்சிக்குவோம். அவங்க அனைவரும் வந்து வாழ்க்கை வளங்கள், நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், கல்வி மேன்மை பெற்று அவங்களும் சிறந்த முறையில் வாழ்வாங்க வாழ அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். நம்ம குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, வீட்டில் உள்ளவங்க அனைவரையும் மனநிறைவு, ஆரோக்கியம் பெற்று சிறப்பாக வாழ அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் ப்ரே பண்ணுவோம். தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரியோ எதிரிகளாக நினைப்போர் எவரும் இருப்பினும் அவங்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்வோம். நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், ஆரோக்கியம், மனவளம், வாழ்க்கை வளங்கள், பொருளாதாரம் பெற்று சிறந்த முறையில் வாழ நமக்காக பிரார்த்தனை செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நல்ல உடல்நலம், நீலாயுள், உயர் செல்வம், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீலாயுள், உயர் செல்வம், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீலாயுள், உயர் செல்வம், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம்.
நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அம்மன்.